من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اتقوا الله حيثما كنت، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்படினுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜிம்மாவில் அமர்ந்திருக்கின்ற, இந்த ஜிம்மாவிற்காக வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமையான முஃமின்களே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் அருள், மாபெரும் கிருபை, மாபெரும் கருணை, அவனை பற்றி பேசுவதற்காகவும் அவனை பற்றி கேட்பதற்காகவும் அவனுக்காக நின்று வணங்குவதற்காகவும் இந்த புனிதமிக ஜிம்மாவுடைய நாளில் புனிதமான இந்த ரபீல் அவ்வலுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா நம்மையெல்லாம் அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூட செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமையான முஃமின்களே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, இந்த ரபீல் அவ்வலுடைய மாதம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். இந்த நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கும் அவர்கள் செய்த உபகாரத்தை நினைத்து பார்க்கிற பொழுது, இப்படிப்பட்ட ஒரு நபி, இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய பொக்கிஷமாக, மிகப்பெரிய ஒரு அருள்கொடையாகவே நாம் விளங்க வேண்டும். ஏனென்று சொன்னால், முன்னுள்ள நபிமார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே என்ன ஒரு நபராக பிறக்கை செய்து விடு என்று கேட்ட பொழுது அல்லாஹு தஆலா மறுத்து விட்டான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நாம் கருத வேண்டும். ஏனென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், நபியே உம்மை அகிலங்களுக்கெல்லாம் அருள் கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப அருள் கொடை யாருக்காக அருள் கொடையாக இருந்தார்கள், எப்படி அருள் கொடையாக திகழ்ந்தார்கள் என்று பார்க்கிற பொழுது, மனிதர்களுக்கு மட்டும் அவர்கள் அருள் கொடையாக இருக்கவில்லை. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் என்னென்ன படைப்புகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறானோ அது வானமாக இருந்தாலும் சரி, அது பூமியாக இருந்தாலும் சரி, பூமியில் விளைகின்ற தாவரங்களாக இருந்தாலும் சரி, நீரில் வாழ்கின்ற மீன்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் அல்லாஹ் என்னென்ன படைப்புகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறானோ அத்தனை படைப்புகளுக்கும் நபிகள் நாயகம் அருள் கொடையாகவே இருந்தார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா திருக்குரானிலே இப்படி சொல்லுகிறான், நபியை உம்மை அகிலங்களுக்கெல்லாம் அகிலங்களுக்கெல்லாம் அருள் கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களிடத்திலும், எல்லா சமூகத்தார்களிடத்திலும், எல்லா மனிதர்களிடத்திலும் சமமாக, நீதியாக, நேர்மையாக, அருள்கொடையாக, ஒரு இரக்கமுள்ளவராக வாழ்ந்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் சொல்ல போனோம் என்று சொன்னால், ஒவ்வொரு குழந்தையும் தாய் பிரசவ வேதனையோடுதான் ஒவ்வொரு குழந்தைகளையும் பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற பொழுது வலியும் வேதனை எந்த அளவிற்கு இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, விலா எலும்பு இருக்கிறது அல்லவா, முதுகில் இருக்கிற விலா எலும்பு அது உடைந்து விடும், உடை உடைந்து விடும் அளவிற்கு வலிகளும் வேதனைகளும் இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு குழந்தையை தாய் பெற்றெடுக்கிறாள், அவ்வளோ பெரிய வேதனைகளை சுமந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வலி வேதனையை கூட, அந்த பிரசவ வேதனையை கூட தன் தாய்க்கு கொடுத்து விடவில்லை. அவர்கள் ஆமினா அம்மா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கிற பொழுது எந்த பிரசவ வேதனையும் இல்லை, எந்த ஒரு வலியும் இல்லை. அந்த சிரமங்களை கூட கொடுக்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகிலே பிறந்தார்கள். காரணம், தன்னை பெற்றெடுத்த தாய்க்கும் ஒரு அருள்கொடையாக இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துலில் ஆலமீன். நபியே, உம்மை அகிலங்களுக்கெல்லாம் அருள்கொடையாகவே தவிர நாம் உம்மை அனுப்பவில்லை. அந்த வலி வேதனையை கூட தன் தாய்க்கு கொடுக்கவில்லை. வலி வேதனை இல்லாமல், பிரசவ வேதனை இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்தார்கள் ஆமினா அம்மா. அந்த இடத்திலும் கூட தன்னுடைய தாய்க்கு அருள்கொடையாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே, பிறப்பதற்கு முன்னாலே தந்தையை இழந்து விட்டார்கள். பிறந்து ஐந்து வயது ஐந்து வயது ஆகிறது, தன்னுடைய தாயையும் இழந்து விடுகிறார்கள்.
அன்றைய காலத்தில் அரபி மக்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், பிறந்த குழந்தைகளுக்கு தாய் பால் கொடுக்க கூடாது, அதனுடைய வளமையாக வைத்திருந்தார்கள். வாடகை தாய் என்று சொல்வார்கள். வாடகைக்கு ஒரு தாயை அழைத்து அந்த வாடகை தாயிடத்தில் குழந்தையை கொடுத்து பால் கொடுக்க சொல்வார்கள். இதனுடைய வளமை பழக்கம் அரபி மக்களுடைய பழக்கமாக இருந்தது அன்றைய காலத்துல. அப்ப ஆமினா அம்மா தன்னுடைய குழந்தையை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்று தொட்டிலை வைத்திருக்கிறார்கள். வாடகை தாய் எல்லாம் ஒரு ஒட்டகத்துல வராங்க. அதிகமான வாடகை தாய்கள் ஒட்டகத்துல வருகிறார்கள். ஒவ்வொரு வாடகை தாயும் பெரும் பெரும் பண பணக்காரர்களிடத்தில் செல்வம் செல்வம் வைத்திருக்கக்கூடியவர்கள் வீட்டிற்கு சென்று குழந்தைகளை பெற்றுச் செல்கிறார்கள். அந்த சமயத்தில் ஆமினா அம்மா அவர்கள் வறுமையிலும் எந்த செல்வமும் கிடையாது, உணவு கிடையாது, வறுமையில் கீழ் வறுமையில் அடிமத்தட்டில் அவர்கள் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரம் அவர்களுடைய உடலை பார்த்துவிட்டு அவர்களுடைய உடல் எந்த அளவுக்கு மெலிந்த உடலாக எலும்புகளெல்லாம் தெரியும் அந்த அளவிற்கு அவர்களுடைய உடல் இருந்தது. அதை பார்த்துவிட்டு பெரும் பெரும் செல்வந்தவர்கள் தன்னுடைய குழந்தையை கொடுக்க மறுத்து விட்டார்கள். கடைசியாக ஆமினா அம்மா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த குழந்தையை என்னிடத்தில் கொடுங்கள், நான் பசியிலும் வறுமையிலும் வாடுகிறேன், இதை விட்டுவிட்டால் எங்களுடைய என்னுடைய குழந்தை சாப்பிடுவதற்கும் ஒன்றும் இருக்காது, நாங்கள் பசியிலும் வாடி நாங்கள் நாங்கள் இறந்து விடுவோம், இந்த குழந்தை எங்களிடத்தில் கொடுங்கள், நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்வை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி ஆமினா அம்மா அலிமா அம்மா ஆமினா அம்மா இடத்தில் கேட்டார்கள். உடனே அவங்க இறக்கப்பட்டு சரி நீங்கள் பால் கொடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய குழந்தையை எடுத்து அவர்களிடத்தில் கொடுக்கிறாங்க. அலிமா அம்மா இடத்தில் கொடுக்கிறாங்க. வாங்கிட்டு போறார்கள் தன்னுடைய ஒட்டகத்துல. அந்த ஒட்டகம் நோய் பிடித்த ஒட்டகம். அந்த ஒட்டகத்துல அமர வைத்து அழைத்துட்டு போகிற பொழுது மிக பாஸ்டாக வேகமாக ஓடுகிறது. அதை பார்த்துவிட்டு பெரு பெரு பணக்காரர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், என்ன வரும் பொழுது நோய் பிடித்த ஒட்டகம் மெது மெதுவ மெதுவாக வந்தது, இன்னமும் இப்ப என்ன தெரியல வேகமா நம்மளை கடந்து போகுதே, என்ன என்று தெரியவில்லை என்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்தார்கள். பால் கொடுத்த அந்த பரக்கத்தில் தன்னுடைய மகனார் யாரு? அலிமா அம்மா பால் கொடுத்தாங்க. அலிமா அம்மா பால் கொடுத்த பரக்கத்துல அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் பால் பரக்கத்தாக வந்தது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இவங்க சாதாரணமான மனிதர் அல்ல, இவங்க சாதாரணமான மனிதர் அல்ல, இவங்க ஒரு இறைவனுடைய இறைவனுடைய தீர்க்கதரிசி என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். யார்? அலிமா அம்மா அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர்கள் வைத்திருந்த சில காலங்களிலே அவர்களுடைய செல்வங்களும் வாழ்வாதாரங்களும் பரக்கத்தை அவர்கள் உயர்வான ஒரு நிலையை அவர்கள் அடைந்தார்கள். அலிமா அம்மா ஆமினா அம்மாட்ட அந்த குழந்தையை ஒப்படைக்கிற பொழுது சொல்றாங்க, கண்ணீர் விட்டு அழுது கொண்டே சொல்றாங்க, இந்த குழந்தையை நான் வாங்கிய பரக்கத்தில் என்னுடைய குழந்தையும் வயிறு நிறைய உணவு உண்டது, வயிறு நிறைய பால் குடித்தது. எங்களுடைய வாழ்க்கையிலும் அதிகமான பரக்கத்துகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இப்போ நாங்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். இது போன்ற ஒரு குழந்தையை நீங்கள் பெற்றெடுத்திருக்கிறீர்களே, மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று ஹலிமா அம்மா அழுது கொண்டே அந்த குழந்தையை ஆமினா அம்மா இடத்தில் ஒப்படைக்கிறார்கள். அப்போ அந்த நேரத்திலும் கூட ஒரு ஏழை பெண்மணி ஹலிமா அம்மா அவர்களுக்கும் ஒரு அருள்கொடையாகவே திகழ்ந்தார்கள் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே இப்படி சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். நபியே, உம்மை அகிலங்களுக்கெல்லாம் அருள்கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை. ஆமினா அம்மாவிற்கும் அருள்கொடையாக இருந்தார்கள். ஹலிமா ஏழையான பெண்மணி, அந்த பால் கொடுத்த தாய் அவர்களுக்கும் ஒரு அருள்கொடையாக இருந்தார்கள் என்று சொன்னால், இந்த ஆயத்தில் நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதர்களுக்கு மட்டும் அவர்கள் அருள்கொடையாக அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை, எதிரிகளிடத்திலும் கூட அன்பாகவும் அருள்கொடையாக நடந்து கொண்டார்கள். ஒரு முறை அபு சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்தை பின்னாடி ஏற்றுக்கொண்டார்கள். அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அபு சுஃபியான் அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஊரு மிக வறுமையில் இருக்கிறது, பஞ்சத்தில் இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லி எவ்வளவோ தொல்லைகளும் கஷ்டங்களும் துன்பங்களையும் கொடுத்த அபு சுஃபியான் எதிரியாக இருந்த போதிலும் கூட அந்த எதிரி என்று பார்க்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கையேந்தி துவா செய்தார்கள். அந்த நேரத்தில் அங்க மழை பொழிந்தது.
மழை பெய்தது. காரணம் என்ன தெரியுமா? எதிரியை எதிரியாக அவர்கள் பார்க்கவில்லை. அந்த எதிரிக்கும் என்னை அல்லாஹு தஆலா அருள்கொடையாக என்னை அனுப்பியிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பெண்மணி, யூத ஒரு பெண்மணி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் வீட்டிற்கு விருந்து விருந்திற்காக வாங்க என்று சொல்லி அழைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கவில்லை. ஒரு யூத பெண்மணியாக இருந்தாலும் அந்த பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். வீட்டிற்கு சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு வைக்கப்பட்டது. உணவை சாப்பிட ஒரு கவலம் எடுத்து வாயிலை வைக்கிறார்கள். விஷம் என்று அறிந்து கொண்டார்கள். விஷம், அந்த உணவிலே விஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை தெரிந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே போட்டு விட்டார்கள். அந்த பெண்மணியத்தில் கேட்டார்கள், ஏன் இப்படி விஷம் வைத்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கொதித்து எழுந்து அந்த பெண்மணியை பிடித்து கட்டி போட்டு விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவிழ்த்து விடுங்கள், அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணியை மன்னித்து அனுப்பிவிட்டார்கள். ஒரு யூத பெண்மணி தனக்கு நஞ்சு வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று சதி செய்த பெண்ணை எதிரியாக இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை மன்னித்து அருள்கொடையாக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்றால் நம் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் திருப்பி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் எத்தனையோ எதிரிகள் நமக்கு சதி செய்த போதிலும் அவர்களை பழிவாங்க வேண்டும். சொல்ல போனோம் என்றால் முஸ்லிமுக்குள்ளே நாம் பகைமையோடு ஒற்றுமை இல்லாமல் நாம் பிரிந்து அவன் என்னை அடித்து விட்டால் நான் அவனை ஒரு நாள் அடிக்காமல் விடமாட்டேன் என்று இன்றைக்கு எதிரியும் புறமாக அவர்கள் ஒரு ஒரு மனசங்கடத்தோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிற பொழுது மிக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அவர் எதிரியாக இருந்தாலும் கூட, அந்த எதிரி பெண்ணாக இருந்தாலும் கூட இரக்கம் காட்டி மன்னித்து வாழ்ந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவுடைய ஹிஜரத்துக்கு பின்னால் மக்காவுடைய வெற்றி, மக்காவுடைய மக்காவில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்து துரத்தினார்கள். மதீனாவிற்கு எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தார்கள் மக்கத்து குஃபார்கள். மக்காவில் இருக்க விடவில்லை.
அடித்து தோழர்களை துரத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்தினார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹு தஆலா ஹிஜ்ரத்திற்கு பின்னால் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். மக்காவிற்கு நுழைகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் உள்ளே நுழைகிறார்கள். தோழர்கள் எல்லாம் அவர்கள் அந்த முன் கோபத்தை அப்படி வைத்திருக்கிறார்கள். என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னை துன்புறுத்தின துன்புறுத்தினீர்கள், இந்த ஊரை விட்டு என்னை விரட்டினீர்களே, இந்த ஊரை விட்டு நாங்கள் உங்களை விரட்டுவோம் என்று கோபத்தோடு அவர்கள் வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை என்ன செய்ய போறாங்க, நம்ம இவ்வளோ துன்புறுத்தணுமே, இவ்வளோ கஷ்டப்படுத்தணுமே, இந்த மக்காவை விட்டு நம்மளை அந்த மதினாவிற்கு துரத்தணுமே, நம்மளை என்ன செய்ய போகிறார்கள் என்று மக்கத்து குஃபார்கள் பயந்து கொண்டிருந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளிடத்தில் சொன்னார்கள், நான் என்ன செய்வேன்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க, நான் என்ன செய்வேன் நீங்க எதிர்பார்க்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்கத்து குஃபார்களிடத்தில் கேட்ட பொழுது அப்போ மக்கத்து குஃபார்கள் சொன்னார்கள், எங்களை நீங்கள் மன்னித்து விட்டு விடுவீர்கள், எங்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டி எங்களை நீ மன்னித்து விட்டு விடுவீர்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களால் உங்களுக்கு எந்த துன்பமும் இருக்காது, எங்களால் எந்த துன்பமும் இருக்காது. நீங்கள் எனக்கு கொடுத்த தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் நான் இன்று உங்களை மன்னித்து விடுகிறேன். நீங்கள் சுதந்திரமாக இந்த இடத்தில் நீங்கள் வாழலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்தில் அந்த மக்கத்து குஃபார்கள் தன் செய்த தவறுகளை எல்லாம் வருந்தினார்கள். இப்படி எவ்வளோ தொல்லைகள் கொடுத்தோம், எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்தோம், எவ்வளவோ தொல்லைகளை கொடுத்த போதிலும் அதையெல்லாம் உள்ளத்திலே உள்ளத்திலே நினைத்துக் கொள்ளாமல் நம்மளை பழிவாங்காமல் நம்மளை மன்னித்து விட்டு விட்டார்களே, இவர்கள் சாதாரணமான மனிதர் அல்ல என்று அந்த இடத்திலே முஸ்லிமாகி விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார், இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னார். அருள்கொடையாகவே தான் இருந்தார்கள், அருள்கொடையாகவே தான் திகழ்ந்தார்கள். ஏன், சின்ன பிள்ளைகளிடத்தில் கூட இரக்கமுடையவர்களாக வாழ்ந்தார்கள். அபு உமைர் என்கிற ஒரு சஹாபி ஒரு புறா வைத்திருந்தார்கள். அபு உமைர் என்கிற சஹாபி ஒரு புறா வைத்திருந்தார்கள். புறா வைத்து வளர்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த புறா திடீர்னு இறந்து விடுகிறது. சோகத்தில் அமர்ந்திருக்கிற அபு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த அபு உமைர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வராங்க. என்னப்பா ஏன் சோகமா அமர்ந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அபு உமைர் என்கிற சஹாபி இடத்துல கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, ஆசையான ஒரு புறா வளர்த்திருந்தேன், அந்த புறா திடீர்னு இறந்து விட்டது என்று சொன்ன பொழுது அவர்களிடத்தில் அதை அந்த குழந்தையிடத்தில் பக்குவமான முறையிலே அணுகினார்கள். பரவாயில்லை, விட்டு விடுங்கள், அல்லாஹ் இதைவிட உனக்கு அல்லாஹ் சிறந்த ஒன்றை அல்லாஹ் தருவான், இதைவிட அல்லாஹ் உனக்கு சிறந்த ஒன்றை அல்லாஹ் தருவான் என்று அந்த குழந்தையிடத்திலும் கூட அரவணைப்போடு ரஹமத்தோடு ஒரு அருள்கொடையாக நடந்து கொண்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு வருகிறார்கள், மஸ்ஜிதிற்கு வருகிறார்கள். ஒரு சஹாபி பள்ளிவாசலே சிறுநீர் கழித்து விடுகிறார். பள்ளிவாசலிலே சிறுநீர் கழித்து விடுகிறார். சஹாபாக்கள் எல்லாம் கொதித்து எழுந்து அடிக்க முயல்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விடுகிறார்கள். விட்டு விடுங்கள், ஒன்றும் செய்யாதீர்கள், விட்டு விடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழித்து முடிக்கட்டும், விட்டு விடுங்கள், ஒன்றும் செய்யாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். தடுத்து நிறுத்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையாலே ஒரு வாளி தண்ணீரை எடுத்து சுத்தம் செய்தார்கள். அதை சுத்தம் செய்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தம் செய்துவிட்டு சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள், நான் என் ரப்பு இந்த அகிலங்களுக்கெல்லாம் என்னை அருள்கொடையாகவே தவிர அருள்கொடையாகவே தான் அனுப்பியிருக்கிறானே தவிர கடுகடுப்பான முறையிலே நடந்து கொள்வதற்காக அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை. மனிதர்களிடத்தில் இரக்கம் காட்டி அவர்களை மன்னித்து அவர்களிடத்தில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வதற்காக தான் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, பால் கொடுத்த வாடகை தாயாக இருந்தாலும் சரி, சிறியவர்களிடத்திலும் சரி, அது எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் எந்த அளவிற்கு அருள்கொடையாக நடந்து கொண்டார்கள். அனாதைகளிடத்திலும் அருள்கொடையாக நடந்து கொண்டார்கள். இன்றைக்கு அனாதைகளை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. இன்றைக்கு வீட்டிற்கு ஏழைகள் வந்தாலும் சரி, ஏதாவது உதவி தேடி வீட்டை தேடி ஏதாவது எத்தீம்கள் அனாதைகள் வந்தால் அவர்களை உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்தக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பணக்காரர்களை விட பணக்காரர்களை விட ஏழைகள் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எழுபதாயிரம் ஆண்டுக்கு முன்னால் பணக்காரர்களை விட ஏழைகள் சொர்க்கத்திற்கு முன்னாடி செல்வார்கள் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அனாதைகளை ஆதரிப்பதும் அனாதைகள் மீது இரக்கம் காட்டுவதிலும் அனாதைகள் மீது பொறுப்பேற்றுக் கொள்வது அது என்னுடைய கடமை. நான் அதை முழுமையாக பொறுப்பேற்றுக் கொண்டேன். நாளை சொர்க்கத்தில் நான் அவர்களோடு எப்படி இருப்பேன் என்று சொன்னால் இரண்டு விரல்களை சுட்டி காட்டியவர்களாக சொன்னார்கள். இரண்டு விரல்களை சுட்டி காட்டியவர்களாக சொன்னார்கள். நாளை சொர்க்கத்தில் அனாதைகளோடு ஏழைகளோடு இரண்டு விரல்களை இணைத்தவர்களாக இப்படி நாங்கள் சொர்க்கத்தில் இருப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஏழைகளிடத்திலும் சரி, அவர்கள் பெரியாளு, இவர் சிறியாளு, அவன் பெரியாளு, அவன் வெள்ளையன், பணக்காரன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாகுபாடு பார்த்து அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. எல்லா மனிதர்களிடத்திலும் எல்லா சமூகத்தார்களிடத்திலும் மனித நேயத்தோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிற பொழுது எந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா இந்த உலக உலகத்திற்கு அருள்கொடையாக அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கிறான் என்பதை நாம் இங்கே யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. ரூஹு பிரிகிற நேரத்துல, அந்த ரூஹு பிரிகிற நேரம் கடுமையான ஒரு வேதனை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ரூஹை பிரிக்கிறீர்கள், எவ்வளவு கடுமையான வேதனையாக இருக்கிறதே என்று சொன்ன பொழுது, இந்த வேதனை உங்களுக்கு கம்மிதான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது, அப்ப அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய ரூஹை கைப்பற்றுகிற பொழுது எனக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது, என்னுடைய உம்மத்திற்கு எப்படி இருக்கும், என்னுடைய உம்மத்துடைய ரூஹை நீ கைப்பற்றுகிற பொழுது எவ்வளவு வேதனையை அனுபவிப்பார்கள், அந்த வேதனையை இல்லாமல் நீ லேசாக்கிவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய பேர குழந்தை தன்னுடைய பேர குழந்தை கொலை செய்யப்படுவார்கள் என்று முன் முன்னறிவிப்பு செய்யப்பட்டதற்கு பின்னாலும் கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்டாங்க, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதமான துஆவை அல்லாஹ் வைத்திருப்பான், நீங்களும் அந்த அற்புதமான துஆவை வைத்து என்னுடைய உங்களுடைய பேர குழந்தையை நீங்கள் பாதுகாத்து விடலாமே என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் நாளை மறுமை நாளில் என்னுடைய உம்மத்தின் நன்மை இல்லாமல் நரகத்துக்கு போய்விடுவார்கள், அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நான் இந்த துஆவை என்னுடைய உம்மத்திற்காக நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் என்றால், இந்த உம்மத்தை எந்த அளவிற்கு அவர்கள் நேசித்தார்கள். இந்த உம்மத்தின் மீது நேசம் கொண்ட ஹபீப் நாயகத்தை நாம் எந்த அளவிற்கு நேசம் கொள்ள வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யார் இடத்தெல்லாம் அன்பா அன்பான முறையிலே அனு நீதியான முறையிலே மனித நேயத்தோடு நடந்து கொண்டார்களோ அதே போல நாமளும் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை தான் அல்லாஹு தஆலா இந்த திருக்குரானிலே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன் என்கிற விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு பாடம் கற்பிக்கின்றார். ஒரு யூதன் மாற்ற மதத்தினர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு மாற்ற மதத்தினுடைய ஒரு ஜனாசா போகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்கிறாங்க. ஒரு தோழர் சொல்றாரு, இவர் நம்மை சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் முஸ்லீம் அல்ல, அவர் மாற்று மதத்தை சார்ந்தவர், நீங்க ஏஞ்சி நிக்காதீங்க என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் மாற்று மதத்தினவராக இருந்தாலும் சரி, அது ஒரு உயிர் இல்லையா? அது ஒரு உயிர் இல்லையா? அந்த உயிரை படைத்தது ரப்பு தான். அதற்காக நாம் கண்ணியை கண்ணியம் செலுத்த வேண்டும், அதற்காக நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்ற மதத்தினர் கூட இடத்திலும் கூட மனித நேயத்தோடு நடந்து கொண்டார்கள் என் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ, எப்படியெல்லாம் இரக்க காட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அவ்வழியில் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன்.